எங்க அண்ணன் உனக்கு தெரியாது, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தாரு. நான் என்ன எங்க அண்ணன் சாப்பாடு எடுத்து எங்க அண்ணி சாப்பாடு கொடுத்து கொடுத்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு டக்குன்னு காசு எடுத்து ஒரு 10,000 இந்த வச்சுக்க அண்ணிட்ட கொடுன்ட்டேன். பதறி துடிச்சு, என்ன காரியம் பண்ணிட்ட, வைப்பாங்கிட்டு வை, என்ன காசை கொடுத்துட்டு இருக்க நீ, என்ன காசால இந்த வருப்பா அப்படின்னு வேட்டி எடுத்துட்டு டவுசர் கோடு போட்ட டவுசர் இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்ல, இதுல இருந்து கட்டு கட்டா எடுத்து போடுறாப்ல, எல்லாம் என் பிள்ளைங்க போட்ட சாணி காசு பண்ணிட்டாப்ல. இப்படி சாணி காசுப்பா. நான் கேட்டேன் எங்க அண்ணன்ட்ட, என்ன தானே வருமானம், நீ பாலும் பிச்ச மாட்டேற, இதுவும் பண்ண மாட்டேற, சாணி இருக்குல்லப்பா சாணி. இவன் என்ன எங்களுக்கு என்ன தானே அவன் போடுற கழிவு காசுடா, எனக்கு காசுடா காசு. உனக்கு என்னடா தெரியும், உனக்கு உரம்னா என்னன்னு தெரியுமாடா? ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் அவனுடைய மூத்திரம் இல்லாமல் எப்படா மண்ணு வளமான மண்ணா மாறும்? மடப்பல மடப்பல தரையில் விழுந்து மக்கி மண்ணோடு மண்ணாக போற இலைதழை கழிவு, ஆடு மாட்டு கழிவு தாண்டா மண்ணின் உரம் வளம். பைத்தியக்காரா, கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் உருவாகி மண்ணை வளப்படுத்தும்டா, வளப்படுத்தும். அவனுக்கு தெரியுது, கேரளா இருக்க மலையாளிக்கு வந்து 10 லட்சம் 15 லட்சம் 20 லட்சம் கொடுத்து என் சாணியை எடுத்துட்டு போறான், என் புழுக்கை அள்ளிக்கிட்டு போறேன் லாரியில. அவன் கருமத்தை வேறல கொட்டி எனக்கு விஷத்தை விளை வச்சு கொடுக்குறேன்.